வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் பிள்ளையான் கட்சிக்கு அறுபதரப்பு ஆதரவு ஆவேசத்தில் சாணக்கியர் தென்னிந்திய தொலைக்காட்சி துறையை சோகத்தில் ஆற்றிய ஸ்ரீராம் மறைவு ஜூன் நாலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ள திட்டம் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக பரதிலிங்கம் பிரதீபன் நியமனம் இஸ்ரேலுக்கு பறந்த ஈரானின் பகிரங்க எச்சரிக்கை வாகன கிடைத்த வருமானம் அரசாங்க தரப்பு வெளியிட்ட தகவல் அருணர்ச்சிக்கு பேரிழப்பு திடீரென பதவி விலகிய பிரதமைச்சர் வடக்கில் காணி அபகரிப்பு சதி அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன் நல்லொழின் பெண்ம கழிவுகளை தரம் பிரிக்கும் முதிய நிலையம் தவிசாளர் மைமுடன் அறிவிப்பு தொடர்பான விரிவான செய்திகள் இந்த காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத சிம்மா தெரிவித்துள்ளார் எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்சவை நான் கொலை செய்ய வேண்டும் என ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன் என்று போய் அழகாக கதைத்தேன் அந்த அளவு பகை எனது இதயத்தில் இருந்தது நான் சிறு வயதாக இருந்த போது சிங்கள மக்கள் என்பவர்கள் என்று கூறினார்கள் சிங்களவர்கள் வயிற்றை பிழந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார் சிங்களம் புரியாது அவர்களுடன் பழகியதும் இல்லை அதனால் சிங்கள மகள் தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம் சிங்களவர்களிடம் தவறுகள் எல்லோரும் புலிகள் என கூறியிருந்தார்கள் இப்போது இது அத்தனை முழுமையாக மாற்றியுள்ளோம் என்றார் பிரதேச சபையின் கட்டுப்பாட்டை வருவதற்கு பிள்ளையான் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தேசிய மக்கள் சக்தி உதவியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் அதில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பிள்ளையானே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் வேட்பாளரை ஆதரித்து தமிழ்சு கட்சி வேட்பாளரை தோற்கடித்து தலைவர் பதவியை பெற உதவியதாக அவர் தெரிவித்துள்ளார் இந்த செயற்பாட்டின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த நிலையான கொள்கைகளும் இல்லை என்பது தெளிவாக உள்ளதாகவும் சாணக்கியன் தெரிவித்துள்ளார் இதேவேளை கழுவாஞ்சிக்குடி பிரதேச சபையில் ஆட்சியம் எப்பதற்கான தேசிய மக்கள் சக்தி பிள்ளையாருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்ததாக அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்விலும் சாணக்கியன் அமலப்படுத்தியிருந்தார் ஐபிசி தமிழின் தென்னிந்திய கலையகத்தின் பணிப்பாளரும் விஜய் ஜீவியின் முன்னாள் நிறைவேற்ற பணிப்பாளருமான கே எஸ் எஸ்ரீராம் இயற்கை எழுதியார் இன்று காலை மாரடைப்பு காரணமாக காவேரி மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் இறைவனடி பலனிக்காமல் ஸ்ரீராம் கடைசியாக கலைஞர் டிவி நெட்வொர்க்கில் வணிக ஆலோசகராக பணியாற்றியதுடன் அவர் ஒரு பக்தி அலைவரிசையை தொடங்கவும் திட்டமிட்டிருந்தார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன பதினாறு ஆண்டுகளாக விஜய் டிவியில் பணியாற்றிய ஸ்ரீராம் உள்ளடக்கம் மற்றும் வருமான உத்தியை வழிநடத்தினார் அத்துடன் இந்த மதம் பிரஜனைகள் மற்றும் மத சொற்பொழிவுகள் மையமாக கொண்ட நிகழ்ச்சிகள் மூலம் இந்திய கலா மற்றும் மரபுகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்டு வரும் ஸ்ரீசங்கரா டிவியின் நிர்வாக இயக்குநராகவும் கே எஸ் பணியாற்றினார் ஸ்ரீராம் அவரது மனைவி மற்றும் மகனுடன் வாழ்ந்து வந்த நிலையில் இன்று இவ்வுலகை விட்டு நீங்கியுள்ளார் கே எஸ் திடீர் மறைவை தொடர்ந்து தென்னிந்திய ஊடகங்கள் மற்றும் ஒலிபரப்புத்துறையினர் ஆழ்ந்த அதிர்ச்சியிலும் துக்கத்திலும் ஆழ்ந்துள்ளனா் நாட்டில் வீதி விபத்துகளினால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான கதீப் அல் இஸ்மா அதிபர் அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மாத்திரம் சுமார் இரண்டாயிரம் பேர் வீதி விபத்துகளால் உயிரிழந்துள்ளனர் அதே நேரம் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர் முறையற்ற விதத்தில் வாகனம் செலுத்துதல் உள்ளிட்ட செயல்பாடுகளினால் வீதி விபத்துகள் ஏற்படுகின்றன கடந்த ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி வரையில் வீதி விபத்துகளினால் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர் இந்த நிலையில் வாகனங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் அவசியமற்ற மேலதிக உதிரி பாகங்களை நீக்குவது எதிர்வரும் ஜூன் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது என தெரிவித்துள்ளாா் மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார் இவருக்கான நியமன கடிதம் ஒன்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது அமைச்சரவை செயலாளர் டபிள்யூ எம் டி ஜே பெர்னாண்டோ அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து கடிதத்தை வழங்கி வைத்துள்ளார் மருதலிங்கம் பிரதீபன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது இஸ்ரேனுடனான போரில் குறைந்தளவிலான பலத்தையே செலுத்தியிருப்பதாக நான் எச்சரிக்கை விடுத்துள்ளார் து ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் என்பது தற்போது அதிக உச்சத்தை எட்டியுள்ளது இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் என்ற பெயரில் இஸ்ரேலின் டெல் அவீப் நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் ஈரானின் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகிறது இது தொடர்பாக மோஸ்டர்ன்ஸ் கூறுகையில் இஸ்ரேலுடனான போரில் ஈரானின் ராணுவத்திறனில் முப்பது சதவிகிதம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது முதலில் ஈரானின் மொத்த திறனில் வரும் ஐந்து சதவிகிதம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது எங்களின் அனைத்து ஆயுதங்களையும் நாங்கள் இன்னும் பயன்படுத்தினார் கடற்படையங்களின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் திறன்களை கூட நாங்கள் இன்னும் பயன்படுத்தவில்லை இதேவேளை தேவைப்பட்டால் ராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்த ஈரான் தயாராக உள்ளது என்று தெரிவித்துள்ளார் அமெரிக்கர்கள் பேச்சுவார்த்தைக்கு தீவிரமாக அழைப்பு விடுக்கும் செய்திகளை பலமுறை அனுப்பி வருகின்றனர் ஆனால் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் நிற்காதவரை ராஜதந்திர மற்றும் உரையாடலுக்கு இடமில்லை என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம் இஸ்ரேலுக்கு எதிரான நமது எதிர்வினைக்கு பிறகு இதுபோன்ற நாடுகள் ஆக்கிரமிப்பில் இருந்து தாங்களை தூர விலக்கிக் கொள்ளும் என்று நான் நினைக்கின்றேன் என்று கூறியுள்ளார் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இறக்குமதிகள் மீண்டும் தொடங்கியதிலிருந்து வாகன இறக்குமதி மாத்திரம் ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்கிழமை தெரிவித்துள்ளது கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய சுங்க மேலக்க வணிப்பாளர் சிவி அறிவிட இந்த ஆண்டு வருவாயான ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று பதினைந்து பில்லியனை தாண்டி செல்லும் பாதையில் திணைக்கிழமை இருப்பதை குறிப்பிட்டுள்ளார் இரண்டாயிரத்தி ஆண்டில் ஐநூற்று முப்பத்தி மூன்று பில்லியனாக இருந்தது ஐநூற்று முப்பத்தி ஐந்து இந்த ஆண்டு ஜூன் நாங்கள் ஏற்கனவே ரூபாய் தொள்ளாயிரம் பில்லியனுக்கும் அதிகமான வருவாயை எட்டியுள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார் இதன்படியே அரசாங்கம் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மோட்டார் வாகன இறக்குமதியை அனுமதித்திலிருந்து சுமார் பதினான்காயிரம் வாகனங்கள் கொண்டுவரப்பட்டு ரூபாய் பில்லியனை வருவாய் எட்டியதாக அர்ப்பண சுட்டிக்காட்டியுள்ளார் இதேவேளை இந்த எண்ணிக்கை ஆண்டு இறுதிக்குள் ரூபாய் பில்லியனை எட்டும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்

செயலாளர் செயலாளர்கம் துஷானி ரோஹ நடவடிக்கை எடுத்துள்ளார் நிதி அமைச்சகத்தின் செயலாளராக பணியாற்றிய மஹிந்த ஸ்ரீவர்த்தன இந்த மாத இறுதியில் அந்த பதவியில் இருந்து ஓய்வு பெறவுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமான அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிப்பதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பியுள்ளார் வடக்கில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளுக்கான தமது உயிர்த்தை நிரூபிக்குமாறு காணி நேய சட்டத்தின் நான்காம் பிரிவின் எழுபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமான பிரகாரம் காணி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைகின்றது ஆனால் இரண்டு வாரங்கள் கடந்தும் இவ்வர்த்தமான அறிவித்தல் ரத்து செய்யப்படாததன் காரணம் கடந்த பனிரெண்டாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை வழக்கு தாக்கல் செய்த இவ்வழக்கு ஆதரிப்பதற்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அமைச்சரவை அறிவுறுத்தல் பெறுவதற்கு சட்ட மாதிபர் இன்று வரை கால அவகாசம் கோரியிருந்தார் இது மேற்படி வர்த்தமான அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் காலக்கெடு முடிவதற்கு ஒரு நாள் அவகாசம் மாற்றமே கொண்டிருக்கின்றது அவ்வாறெனில் இவ்வர்த்தமான அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் நிலவி பெறும் சின்மக்கழிவக்கற்றல் பிரச்சினைக்கு தீர்வு காண முகமாக விரைவில் கரைமுணங்கு எந்த மயானத்திற்கு அருகில் திண்ம கழிவுகளை தரமரிக்கும் நிலையம் அமைக்கப்படும் என்று நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார் நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் மிக நீண்ட காலமாக செய்யப்பட்டு வந்த சிண்மக்கழிவகற்றல் பொறுமுறைக்குமான இடம் இல்லாத காரணத்தால் தற்போது சிக்கலான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது மாவட்ட செயலாளர் மற்றும் நல்லூர் பிரதேச செயலாளரின் முயற்சியால் இதற்கான அனுமதி தற்போது கிடைக்கப்பட்டுள்ளது இருந்தபோதும் அதற்கான அமை தற்போது வேலைகள் உள்ளதன் காரணமாக அது இன்னும் முடிவடைய இரண்டு மூன்று மாதங்கள் தேவைப்படுகின்றது தற்சமயம் திண்மக்கழிவகட்டல் தரம்பிக்கும் பகுதி தற்சமயம் இல்லாத காரணத்தால் மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளாகியுள்ளோம் இந்த விடயத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு சேவை திண்மக்கழிவுகளை தரம்பித்து தரும் பட்சத்தில் அதனை அகற்றுவதற்கான வசதிகள் இலகுவாக இருக்கும் ஒரிரு வாரங்கள் பெரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளோம் சில வாரங்களில் முழுமையான வினைத்திறனான திண்மக்கழிவகட்டலை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றோம் இதற்கான வாரணமாக நல்லூர் பிரதேச அமைக்குட்பட்ட காரை அருகே திம்மக்கழிவகற்றிடமன்றைஅமைத்து பங்களிப்புடன் முழுமையான திறம்பட செய்வோம் என்று எதிர்பார்க்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் நியூஸ் என்ற நன்றி